அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். மூன்று. உடலின் ஒரு பகுதி. உடலின் ஒரு பகுதி அங்கம். இங்க இம் அங்கம். இடமிருந்து வலம். ஐந்து. யானைக்கு பயிற்சி அளித்து தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் மாவுத்தன். மா உ இ த இன் மாவுத்தன். இடமிருந்து வலம். ஆறு. செலவு எதிர்ச்சொல் சிக்கனம். சேமிப்பு. சேமிப்பு சேமிப்பு சே மீ இப்பு சேமிப்பு. நான்கு. மேலிருந்து கீழ். அசதி. அசதினா கால ஆரம்பிக்குது. களைப்பு. கலை இப்பு களைப்பு. மூன்று. மேலிருந்து கீழ். பயப்படாதே. பயப்படாதே. அஞ்சேல். அ இன் சே இல் அஞ்சேல். ஒன்று. மேலிருந்து கீழ். பொய்க்கூந்தல். பொய்க்கூந்தல்னா சௌரி. ச உ இருக்கு ரீ பொண்ணு சௌரி. எட்டு. இடமிருந்து வலம். பூகோளம் என்பதை இப்போது இப்படி குறிப்பிடுகின்றனர். புவியியல். பு வி இ இல் புவியியல். இரண்டு. மேலிருந்து கீழ். ஜெயதேவர் எழுதிய ஒரு பக்தி இலக்கியம். பக்தி இலக்கிய கீத கீத கோவிந்தம். கீத கோவி இந்த இம் கோவிந்தம். இடமிருந்து வலம். பதினொன்று. தங்கம் விலை டேஷ் என்றால் பொதுவாக அதன் விற்பனை அதிகரிக்கும். தங்கம் விலை குறைந்தது. கு ரை குறைந்தது என்றால் அதன் விற்பனை அதிகரிக்கும். அப்புறம் பதினைந்து. மேலிருந்து கீழ். அது சரியான டேஷ் இக்கதை. அதை சிறிதும் நம்ப வேண்டாம். அது சரியான கட்டுக்கதை. க it to இக் கட்டுக்கதை. பதினான்கு. இடமிருந்து வலம். மறைபொருளாக விவரித்து தொடுக்கப்படும் ஒரு புதிரே we dash ஆகும்.
புதிர் வந்து விடுகதை. வி இருக்கு, டு கதை, விடுகதை. பதினெட்டு. இடமிருந்து வலம். டேஷ் கேடு நினைப்பான். கெடுவான், கேடு நினைப்பான், கெடுவான். கே டு வ இன் கெடுவான். ஏழு. மேலிருந்து கீழ். ராக்கி ரங்கராஜன் எழுதிய ஒரு பிரபல புதினம். கூ இருக்கு, டூ இருக்கு. படகு வீடு. ப ட கு வீடு, படகு வீடு. அப்புறம் என்னது? பனிரெண்டு. பனிரெண்டு. இடமிருந்து வலம். இதன் மேல் மெத்தை போட்டு படுத்துக்கொள்வது வழக்கம். இதன் மேல் கட்டில். க it D இல் கட்டில். பனிரெண்டு. மேலிருந்து கீழ். இதன் மூலமாக நாம் பார்க்கிறோம். எதன் மூலமாக பார்க்கிறோம்? கண் மூலமாக. க இருக்கு, இன், கண் மூலமாக பார்க்கிறோம். பதிமூன்று. மேலிருந்து கீழ். கூட பிறந்தவர்களை டேஷ் கொடி உறவு என்போம். கூட பிறந்தவர்கள் டேஷ் கொடி உறவு. தொப்புள் கொடி. தோ இப்பு இல், தோ இப் பு இல், தொப்புள் கொடி உறவு. பதிமூன்று. இடமிருந்து வலம். சேவை. சேவைனா தொண்டு. தோ இன் இருக்கு, டூ மட்டும்தான் போடணும், தொண்டு. ஒன்பது. மேலிருந்து கீழ். நூறு வார்த்தைகளுக்கு மிகாமல் ஒரு டேஷ் எழுதவும். நூறு வார்த்தைகளுக்கு மிகாமல் ஒரு கட்டுரை. க இட்டுரை கட்டுரை எழுதணும். அப்புறம் பதினாறு. இடமிருந்து வலம். இடமிருந்து வலம். கிணற்றிலிருந்து நீர் சேர்ந்த டேஷ் கயிறும் வாளியும் பயன்படும். தாம்பு கயிறு. தா இம் பு இக் தாம்பு கயிறு தேவை. இப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. கொஸ்டின் என்னென்னு பார்த்துருவோம். பதினாறு. மேலிருந்து கீழ். சாம்பாரில் போடப்படும் காய்கறியை இப்படியும் குறிப்பிடுவதுண்டு. தான். ஓகே. பத்து. மேலிருந்து கீழ். மூக்கில் அணியும் ஒரு நகை. மூக்கில் மூக்குத்தி. புல்லாக்கு. பூ இல் லா இக்கு புல்லாக்கு. பதினேழு. இடமிருந்து வலம். ராஜமௌலி இயக்கிய பிரபல திரைப்படம் டேஷ் பலி. பாகுபலி. பா மட்டும்தான் போடணும், கு இருக்கு, பாகுபலி. பதினேழு. மேலிருந்து கீழ். வழி. வழினா பாதை. பா இருக்கு, தை மட்டும்தான் போடணும், பாதை.
இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் சேவை எழுதிட்டோம். மறைபொருளாக இருக்கிறதையும் எழுதிட்டோம். ராஜமௌலியிலிருந்து எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.